இந்த ராகு மகா திசை முடிந்த பிறகு குரு திசை முடிந்து போட்டது.
ஆமாம் சார். ஆ
சனி திசை சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கிறது. இப்ப
ஆமாம் சார்.
சனி திசை சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கிறது. இந்த சுக்கிரன் எட்டாம் பாவத்திலிருந்து புத்தி நடத்துகிறார். சனி ஏழாம் பாவத்திலிருந்து
திசை நடத்துகிறேன்.
திசை நடத்துகிறார்.
ஆமாம் சார்.
இப்ப ஏழு குடியவன் பன்னெண்டிலே, அதாவது ஏழு குடியவன் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கு. கேதோட சாரத்துல அஸ்வினி நட்சத்திரத்துல போய் அமர்ந்து விடுகிறார்.
ஆமாம் சார்.
நம்ம இந்த நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா?
இல்லை, உங்களோட வீடியோ இன்னி இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஒரே ஒரு வீடியோ தான் பார்த்தேன். சரின்னு தான் கூப்பிட்டேன். நீங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க ஒவ்வொரு ஜாதகத்தையும், அதனால தான் நான் உங்களுக்கு கூப்பிட்டேன்.
ஆமா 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 ஆ நம்ம வீடியோக்களை வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி விதிகள் நிறைய சொல்லியிருப்பேன். ஏழு குடியவன் பன்னெண்டில், ஏழு குடியவன் பன்னெண்டில், ஒன்பது குடியவன் ஏழில்.
ஆ
இது இந்த ஏழு குடியவன் பன்னெண்டுல இருந்தா கேதோட சாரத்தில் இருக்கார். மேலும் அந்த உறவு முறை என்பது நீடிக்காது.
ஆமாம் சார்.
முதல் முதல் திருமணம் வந்து அந்த உறவு முறை நீடிக்காது. ஏன் திருமணம் நடந்தது அப்படின்னு ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் அமர்ந்து விடுகிறார். ஏழு குடியவன் தன்னுடைய வீட்டுக்கு ஆறாம் இடத்துல அமர்வதால் ஏழாம் பாவத்தை ஒரு குறிப்பிட்ட அளவுதான் பயன்பாட்டுக்கு வரும்.
இருக்க முடியும். ஆமாம் சார்.
ரிஷப லக்னத்துக்கு ஏழு கூடியவன் விருச்ச விருச்சிக ராசி வரும். விருச்சிக ராசிக்கும் அதாவது ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவன் வந்து பன்னெண்டாம் இடத்திலே கேதோட சாரத்தில் அமர்ந்துவதால் இந்த ஏழாம் பாவம் ஒரு குறிப்பிட்ட அளவு செயல்பட்டு அப்படியே ஸ்டாப் ஆயிடும்.
ஆமாம் சார்.
இது இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதனால முதல் திருமணம் என்பது உங்களுக்கு நிலைக்காத போய்விட்டது.
சொல்லுங்க.
அடுத்தபடியாக ரெண்டாவது ஏதாவது பெண் பார்த்து அவாய்ட் பண்ணீங்களா?
இல்லை சார், இது வரைக்கும் யாரையும் அவாய்ட் பண்ணல சார்.
அதாவது ஒன்பதாம் இடம் என்பது இரண்டாவது திருமணம். இந்த இரண்டாவது திருமணமும் இதே போல அமைவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா,
சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு பெண்ணை பார்த்து ஏதாவது ஒரு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி விட்டுட்டு வேற பொண்ணை பார்க்கறது நல்லது.
ஆ
புரியுதுங்களா சொல்றது?
ஆ சரிங்க சார்.
ஏன்னா அந்த அவனே தான் அந்த ஏ ஒன்பது கூடியவனும் அவனே தான். ஏழாம் இடத்துல வந்து நம்ம இரண்டாவதாக பார்க்கின்ற போது திருமணமும் இது போல நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அது அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பதினோராம் இடம் என்பது சிறப்பா இருக்கு. பதினொன்னு கூடியவன் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மூணாவதாக நம்ம அதாவது நம்ம நம்ம ஜாதகப்படி மூணாவதாக வருகின்ற மனைவி சிறப்பாக இருக்கும். இது எப்போது நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி திசை சுக்கிர புத்தி நடக்குது இல்லையா?
ஆமாங்க
குரு புத்தி இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பகவான் வழி கொடுத்துருக்கிறார் சாமி.
சார். குரு புத்தி இல்லையா சார்?
அந்தரம், குரு அந்தரம்
ஆ ஆ ஆ இப்ப குரு அந்தரம் தான் நடக்குது.
இல்லைங்களே, இப்ப குரு அந்தரம் வந்து நடக்கல, எட்டாவது மாசத்துக்கு மேலதான் வருது.
சரிங்க சரிங்க.
ஆமா, நீங்க வந்து வாக்கியத்தில் பார்த்துருப்பீங்க
இல்ல, நான் வந்து ஸ்ரீரங்கம் இன்ஃபோ அஸ்ட்ராலஜிங்கிற வெப்சைட்ல போட்டேங்க.
அப்படிங்களா? அதுல கொஞ்சம் மிஸ்டேக் வரும். இப்ப அதாவது இருபத்தி
என்கிட்ட சாஃப்ட்வேர் இல்லை, பே பே பண்ணி வாங்கின சாஃப்ட்வேர் இல்லைங்க, ஃப்ரீ சாஃப்ட்வேர்
ஆ ஆ ஆ அதுல கொஞ்சம் என்ன பண்ணுவார், அந்தரெல்லாம் அவ்வளோ அக்யூரேட்டா சில சாஃப்ட்வேர்ல வராது.
அந்தரமே இதுல வராதுங்க.
ஆமா, இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகவான் உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்துருக்காரு.
சரிங்க
இது எப்படி சொல்லணும்னாக்க, இது இந்த இந்த தருணத்தை தக்க வச்சுக்கிறது நல்லது.
சரிங்க.
மேலும் வந்து லக்னாதிபதியும் அவனே, கலஸ்தர காரகமும் அவனே.
ஆமாங்க.
அப்ப அவர் என்ன பண்றாரு, எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார்.
ஆமா,
எட்டு லக்னத்துக்கு எட்டு, காலச்சக்கரத்துக்கு ஒன்பது. காலச்சக்கரத்தை விதி என்பது சிறப்பாக தான் வச்சிருக்கு.
காலச்சக்கரம் தான் மெயின். நான் நிறைய ஜா ஜாதகத்துல நிறைய நானும் நிறைய கத்துக்கிட்டு இருக்கேங்க.
ஆ
ஒரு வருஷம் கத்துக்கிட்டதுல லக்னத்துக்கு விட காலச்சக்கரத்துக்கு ப- பலன் பார்த்தாதான் அக்யூரேட்டா இருக்கு.
ம் அதுதான் சார், அதான் அதாவது காலச்சக்கரத்துக்கு ஒன்பது என்பது சிறப்பு.
ஆமா
அந்த ஒன்பது உங்க லக்னத்துக்கு எட்டாம் இடமா வருது இல்லையா?
ஆமாங்க.
ஆகையால் வருகின்ற அதாவது கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்டபிளா போகணும்.
புரிஞ்சது சார், புரிஞ்சது சார். இப்போ ஆஹ், நீங்க சொல்ற மாதிரி வந்து ஒரு ஒரு பொண்ணை போய் பொண்ணு பார்க்கணும், அதை கழிக்கணும்.
ஆ ஆமா.
ஓகே, அது பண்ண எப்படி சார் அது நிகராகும்?
ஏ
தாலி கட்டி கல்யாணம் பண்ணாதாங்க சார் அது செகண்ட் ஒய்ஃப்ங்கிற ஸ்தானம் வந்து அது கழிக்கிற மாதிரி வரும். இப்ப கணக்கு கழிஞ்சிருமா?
அதாவது அது அதாவது அது அது அதாவது இது எப்படின்னா, ஒரு பெண்ணை தாலி கட்டினாதான் மனைவி இல்லை, மனசார மனைவியா நினைச்சிட்டாலும் மனைவி தான் இல்லையா?
நம்மளால முடிஞ்சது இதுதான். ஆமாங்க.
அதுல இது ஈக்குவல் ஆகுதுன்னு முன்னோர்கள் சொல்றாங்க.
நான் இப்போ ஒரு பொண்ணு கூட பழகிட்டு இருக்கேங்க.
அதாவது பழகிறது என்பது வேறு, இப்ப நம்ம சொல்ற சப்ஜெக்ட் என்பது வேறு.
சரிங்க.
புரியுதுங்களா? அஞ்சிலே கேது, அஞ்சு அஞ்சு கூடியவன் சுக்கிரன் புதன் எங்க இருக்காரு? பத்தாம் இடத்துல இருக்காரு.
ஆமா,
இப்ப என்ன பண்றீங்கன்னா இதை கூட அவாய்ட் பண்ணலாம். அஞ்சுல கேதுன்னா காதல் வந்து பெரிதளவுல இருக்கிறதுக்கு நல்லா இருக்காது.
கை கொடுக்காது.
ஹலோ,
அஞ்சுல கேது இருந்தா காதல் கை கொடுக்காது.
ஆமா, அஞ்சுல கேது என்பது அந்த காதல் வழியாக ஞான மோட்சத்தை கொடுப்பார் என்று சொல்வார்கள்.
ஆமா ஆமா.
அதனால இது இது கூட நீங்க நினைச்சிருப்பீங்க இல்லையா?
இல்ல இல்ல, நான் இந்த பொண்ணை கட்டுற அபிப்பிராயம் இல்லை. நான் ஆரம்பத்திலே ஜாதகம் வாங்கிட்டேன்.
ஆ
ஆனா நான் ரெண்டு மூணு ஜோசியர்கிட்ட பார்க்கும்போது கட்டலாம் கட்டலாம்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை. என்ன காரணம்னா, அவ அந்த பொண்ணுக்கு வந்து அது என்னோட ரிஷப லக்னம் தான், விருச்சக ராசி.
ஆ
பன்னெண்டுல வந்து சுக்கிரன் கேதுவோட ஜாயின் போட்டிருக்காரு.
ஆ
செவ் ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து நாலுல கேதுவோட சாரத்துல இருக்காங்க. இதே அமைப்பு எனக்கு எனக்கு வந்து சுக்கிரனாவது இப்போ சுயசாரத்துல இருக்காரு.
ஆ ஆ
ராகு காலச்சக்கரத்துக்கு ஒன்பதுலயும் லக்னத்துக்கு எட்டுல இருக்கிறது திருமண தோஷம் சுக்கிரனுக்கு இல்ல. எனக்கு சுக்கிரனுக்கு மட்டும், செவ்வாய்க்கு மட்டும் தான் திருமண தோஷம் இருக்குது. ஆனா அந்த பொண்ணுக்கு சுக்கிரனுக்கும் ராகு கேது கான்டாக்ட் இருக்குது, செவ்வாய்க்கும் ராகு கேது கான்டாக்ட் இருக்குது. என் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு சுக்கிரனுக்கு ராகு கேது கான்டாக்ட் இருக்கு, செவ்வாய் ராகு கேது கான்டாக்ட் இருக்கு.
ம் ம்
சுக்கிரன் வந்து குறைந்த பாகை, செவ்வாய் குறைந்த பாகை, கேதுவோட கிரகணமாகி கேதுவோட கட்டத்திலே இருக்குங்க என் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு.
ஆமாம் சார் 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 ஒரு நிமிஷம். அதாவது இந்த உங்கள் ஜாதகத்தில் சார் ஏழாம் இடம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தோஷம்,
ஆ ஆ ஆமா.
ஒன்பதாம் இடம் என்பதும் தோஷ தோஷம் ஏற்படுகிறது. இரண்டாவது திருமணம் என்று சொல்லக்கூடிய விஷயமும் தோஷம்.
அது என்ன காரணத்தினால தோஷம் சார்?
அது தோஷம் எப்படி வரனாலும் சார் அதை பற்றி பேசணும்னா மணிக்கணக்கில் பேசிட்டு இருக்கலாம் நம்ம பாட்டுக்கும்.
Okay okay.
அப்ப வந்து நம்ம ஒரு சான்ஸ் ஒரு சான்ஸ் கடவுள் கொடுத்துருக்காரு இல்லையா?
நான் நினைச்சேன் சனி சனி ஆமாங்க
பதினோராம் இடம் என்பது சிறப்பா இருக்கு. பதினோராம் இடம் வந்து தன்னுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடியது. மேலும் வந்து அந்த சனி வந்து பதினோராம் இடத்தை ஈக்குகிறார். ஏழு ஏழாம் இடத்தையும் ஈக்குகிறார், பதினோராம் இடத்தையும் ஈக்குகிறார், மூன்றாம் இடத்தையும் ஈக்குகிறார்.
ஆமாங்க.
அந்த வகையில இந்த பதினோராம் இடம் இங்கும் ஏழாம் இடமும் இயங்கும். ஏழாம் இடம் இயங்குறது வந்து சிறப்பான முறையில, பதினோராம் இடம் இயங்கி சிறப்பாக இயங்குகிறது.
சரிங்க.
அதனால இந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்திலே அமருவதால், இந்த பதினோராம் இடத்துக்கு பத்தாம் இடமாக வருவதால் ஈர்ப்பு குறைவாக இருக்கும்.
ஆ
அதனாலதான் அனுசரிச்சு போகணுன்ற நான்.
சரிங்க.
ஆமா, அந்த மாதிரி போனா லைஃப் தக்க வச்சுக்கலாம், இல்லைன்னா சற்று கடினமே.
இல்ல சார், இப்போ வந்து இப்போ செகண்ட் மேரேஜுக்கு ஒன்பது பார்க்கணுமா பதினொன்னு பார்க்கணுமா சார்?
ஒம்பது ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஏழு, செகண்ட் மேரேஜ் ஒம்பது, மூணாவது மேரேஜ் பதினொன்று.
ஓகே.
ம் அதனால இப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமா, லவ் இல்ல, லவ் இல்ல, சும்மா பழகிட்டு இருக்கேன்.
சும்மா அதான் அது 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 ஒரு நாளைக்கு ஒரு மனைவியாக நினச்சிட்டு விட்டுருங்க.
ஆ ஆ
ஏன்னா அதுலேயும் தோஷம் கழியுது இல்லையா?
ஆமாங்க
ஆமாம், மனசார வந்து நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சு தாலி கட்டினாதான் பொண்டாட்டி இல்லை, மனசார மனைவியாக நினைச்சாலே பொண்டாட்டி தான்.
ஆமாங்க.
அதனால அந்த தோஷம் அந்த மாதிரி செய்ய செய்யறது நல்லது. மறுபடியும் அந்த அந்த சொன்ன டேட்டில் வந்து திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு சாமி.
சரிங்க.
ம் ம்
இல்ல இப்போ ஆஹ் இப்போ நீங்க சொல்ற அந்த குரு அந்தரத்துல திருமணம் பண்ணா அது ந- நல்லபடியா இருக்குமா, நிலைக்குமா அப்படிங்கறத நான் கேக்குறேன்.
ம் அதுதான் சொல்ற அதுதான் சார், இந்த ஒன்பதாம் இடத்திற்கு, அதாவது மூ மூணாவதாக வருகின்ற ஒரு பெண்ணின் லக்னம், லக்னம் என்பது உங்க லக்னத்துக்கு பதினோராம் இடமாக வருது இல்லையா? ஹலோ.
அதான் ஒரு ஆமா ஆமா ஒன்பதாம் வர ஒன்பதாம் இடம் வந்து ரெண்டாவது மனைவினா அந்த பொண்ணுக்கு மூணாம் இடம் வந்து எனக்கு பதினோராம் இடம்.
ஆமா, இது சிறப்பு. ஆனால் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய நீங்க எங்க இருக்கீங்க? அந்த பதினோராம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கீங்க.
ஆமா.
அதனால அந்யோன்யம் என்பது குறைவாக இருக்கும்.
ஓ,
அதனால நீங்க அனுசரிச்சு போகணுன்ற, வேற ஒண்ணும் இல்லை.
மூணாம் இடத்துக்கு பத்தாம் இடம் லக்னாதி, என்னோட லக்னாதிபதி இருந்தா அனுசரணை கம் கம்மியா இருக்குமா?
அப்படி இல்லை சார். லக் அதாவது இவ்வளோ பிரச்சனை நம்ம இந்த ஜாதகத்துல இவ்வளோ பிரச்சனை நோண்ட தேவையில்ல.
அங்கே தூரமா இருக்கு.
லக்னாதிபதி ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னுல இருந்துட்டா பிரச்சனை இல்லை. இப்போ
சரிங்க.
அது எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து இருப்பதனால தான்
ம்.
அந்த ப்ராப்ளமே. ஏன்னா கலஸ்தர காரகன் அவனே வந்துடுறாரு இல்லையா?
ஆமா.
அதனால எட்டுன்றது லக்னத்தை கெடுக்கும்.
சரிங்க.
அதாவது உங்களுக்கே கூட சில டைம்ல வந்து எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
அப்ப அந்த வகையில மனம் மாற்றம் அடையும் இல்லையா?
ஆமா.
அப்ப ஏதாவது மனம் மாற்றம் அடைகிறதுனால ஏதாவது நம்ம பண்ணக்கூடிய சூழல் வரும், பேசக்கூடிய சூழல் வரும், இதனால இதனால பிரச்சனைகள் வரும்.
சரிங்க சரிங்க.
அதனால்தான் சார் நீங்க அந்த பெண்ணிடம் வந்து அனுசரிச்சு போனீங்கன்னா லைஃப் தக்க வச்சுக்கலாம். இதுல
ஆ, அது ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கு இருக்கிற கடுமையான தோஷம் செகண்ட் மேரேஜுக்கு அதே மாதிரி கடுமையா இருக்கா இல்ல கம்மியா இருக்கு அப்படிங்கிற வகையில இருக்கான்னு கேக்குறேன்.
ஏழாம் இடத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு சார்.
ஆ
ஒன்பதாம் இடத்துக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து ஒன்பது கூடிய சனியாகி ஏழாம் இடத்துல இருப்பது சிறப்பு.
ஆ
ஆனா அவர் பலமா இல்லை. மேலும் வந்து அந்த சனிக்கு வீடு கொடுத்தவன் வந்து பன்னெண்டாம் இடத்துல கேதோட சாரத்துல போய் அமர்ந்துடுறாரு.
ஆமாங்க.
அதனால இந்த மாதிரி பார்த்து எச்சரிக்கையா இருப்பது நல்லது.
உங்களுக்கு பதினோராம் இடம் பரவாயில்லை.
சரி. சில பேர் வந்து செகண்ட் மேரேஜ்க்கே பதினோராம் இடம் சொல்லி தான் ஆரம்பத்துல பலன் சொன்னாங்க.
சார் சார்
அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒன்பதாம் இடம் தான் செகண்ட் மேரேஜ், பதினோராம் இடம் வந்து தேர்ட் மேரேஜ் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சார் ஒரு நிமிஷம் சார். இந்த ட்ரெடிஷ்னல் முறையில் வந்து ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க சார்.
ஆமா,
அது அந்த மாதிரி நம்ம நீங்கள் ஜோதிடம் தெரியுங்களா உங்களுக்கு?
எல்லாமே வந்து வீடியோ பார்த்து தான் சார் கத்துக்கிட்டேன். எந்த குரு கிட்டையும் கத்துக்கல, வீடியோ பார்த்து தான் கத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஏழு எட்டு மாசமா கத்துக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல ப பரவாயில்ல பரவாயில்ல கற்றுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் கற்றுக்க கற்று வச்சுக்கிறது நல்லது.
அதனாலதான் சார் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆனதுனாலதான் சார் நான் கத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நான் ரெண்டாவது அமைச்சுக்கிறதுக்காக தான் நான் கத்துக்கிட்டது.
ஒன்றும் பயப்பட வேணாம் சார். அந்த குரு அந்தரத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஒன்பதாம் இடத்தை தவிர்க்கிறது நல்லது.
உம் அது எப்படி தவிர்க்க, ஒரு தடவை போய் பொண்ணு பார்த்து வேண்டாம்னு சொல்லிட்டு வரணுங்களா?
ஆமாம் ஆமாம். அதாவது அந்த பொண்ணை மனசார நினைக்கணும். இப்போ இப்போ நீங்கள் பேச்சுவார்த்தை இருக்குது இல்லையா, அந்த பொண்ணை கூட அந்த மாதிரி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா
ஒரு ஒரு நாள் நினச்சிட்டு தான் போகலாம். என்ன பண்ணுறதா பொண்ணு, இந்த தோஷம்லாம் எனக்கும் தான் வந்து சேரும். நான் வழி காட்டி விட்றேன் இல்லையா உங்களுக்கு,
ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
அதனால அந்த தோஷமும் எனக்கும் வந்து சேரும்.
சார் நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே சார் சொல்றீங்க, அதனால ஒன்றும் ஆகாது சார்.
என்னங்க?
நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே சார் சொல்றீங்க, அதனால ஒன்றும் ஆகாது சார் உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா. இல்லை, அது அந்த பிரச்சனையும் நம்ம போக தேவையில்ல. நீங்க அந்த மாதிரி நினைங்க.
ஆ
ஒரு நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு நினைங்க. நினைச்சிட்டு வந்து இப்ப ஐந்து குடியன் பத்துல இருந்து ஐந்தாம் இடம் குலதெய்வ அருளும் சற்று குறைவாக தான் இருக்குது.
சரிங்க
இருப்பினும் உங்க குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணிட்டு நல்லது நல்லது நடக்கும்.
சரிங்க சார்.
ம் அப்புறம் என்ன சார் வேணும்?
சார் இப்போ பிஸ்னஸ் எப்படி சார் இருக்கும்?
பிஸ்னஸ் வந்து சார் மூணு மூணாம் இடம் ஏழாம் இடம் இயங்குகிறது, ஏழாம் இடமும் இயங்குகிறது, பதினோராம் இடம் இயங்குகிறது, மூணாம் இடம் இயங்குகிறது. அதாவதுங்க பிஸ்னஸ் வந்து அன்னைக்கு அன்னைக்கு பகவான் இன்றைய சூழலில் இந்த திசாபுத்தியில் என்ன செய்யணுமோ செய்வார். ரொம்ப அதிகமாகலாம் ஆசைப்பட முடியாது.
ஓகே,
ஆனால் பத்து குடியவன் ப பத்தாம் இடத்துல வந்து அஞ்சு குடியவனும் இருக்காரு, நாலு குடியவனும் இருக்காரு. சூரியன், அதாவது சூரியனும் புதனும் பத்தாம் இடத்துல இருப்பது சிறப்பு.
சிறப்பா? Okay okay. ஆ
ஆனால் வீடு கொடுத்தவன் லக்னத்துக்கு ஏழு, பத்தாம் பாவத்துக்கு பத்தாம் பாவம் ஆயிடுது இல்லையா?
ஆமா.
உங்களை நாடி வர்றவர்கள்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுங்களேன்,
ஆ
நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
சரிங்க
ஆமா, எச்சரிக்கையா அந்த பிசினஸ் பண்றது நல்லது. ஆனா இப்போதைக்கு பிசினஸ் சொல்ற மாதிரி இருக்காது, ஏதோ கடவுள் புண்ணியத்துல போகுதுன்ற மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க.
ம்
எப்போ கொஞ்சம் மாற்றம் இருக்கும் அடுத்த தசை நல்லா இருக்குமா எப்படிங்க?
இப்போ வந்து சனி திசையில சுக்கிர புத்தி நடக்குது இல்லையா, அடுத்தது சூரிய புத்தி வருது இல்லையா, சூரிய புத்தியில் ஓரளவு நல்லா இருக்கும்.
ஆமா. சரிங்க.
ம் சூரிய புத்தியில் ஓரளவு நல்லா இருக்கும்.
சூரியன்.
அதே போல் சந்திர புத்தியில் அடுத்தது இந்த சூரிய புத்தி சந்திர புத்தியெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் புத்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சூழல் ஏற்படும்.
ஓகேங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டு முதலீடு பண்ணக்கூடிய அளவில் வந்துடுவீங்க.
ஓகே.
தொடர்ந்து இந்த சனி புத்தி மு சுக்கிர புத்தி முடிஞ்சதுமே சூரிய புத்தி, சந்திர புத்தி இதெல்லாம் நல்லா சிறப்பாகவே இருக்கும்.
ஆ.
நல்லா இருந்திருக்கும், நல்லா இருக்கும் பிஸ்னஸில்.
சரிங்க சார், சரிங்க சார். சார் இப்போ பொதுவா எனக்கு இப்போ சனி வந்து எனக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு எனக்கு தெரியும்.
ம்
ஆனா புதன் வந்து எப்படி சார் இருக்கும்?
புதன் வந்து சார் ரெண்டாம் இடத்துக்கு சாதகம்.
சார் தசை சார்.
ரெண்டாம் இடத்துக்கு பொருளாதாரத்துக்கு சிறப்பா இருக்காரு புதன்.
சரிங்க.
ஆனா அஞ்சாம் இடத்துக்கு சாதகம் இல்லை. அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் வந்து குலதெய்வம், காதல், இந்த நம்ம கலைகள் எல்லாம் சொல்றோம் இல்லையா,
ஆமா, குழந்தை.
ஆ குழந்தை இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, தன்னுடைய பாவத்துக்கு ஆறாம் இடத்துக்கு இது ஒரு அளவு தான் சிறப்பா இருக்கும்.
ஆனா ரெண்டாம் இடத்துக்கு நல்லா இருக்கு.
ஆமா, ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்துக்கு தன்னுடைய பாவத்துக்கு ஒன்பதாம் இடம் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சரிங்க.
ம் இந்த பொருளாதாரம் காசு பணம்லாம் ஓரளவு நல்லா இருக்கு.
சரிங்க சார்.
ஆனா இப்ப திசா புத்தி பொருளாதாரத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பை தராது, ஒரு நார்மலா போகும்.
ஓகே, புதன் தசை நல்லா இருக்கும்.
ஆமா
சார் எனக்கு புதன் வக்கரமா இல்ல நார்மலா இருக்காரா சார்?
சார், நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க சார். நம்மள ஸ்டைல் பத்தி உங்களுக்கு தெரியும்னா ஆட்சி, உச்ச, நட்பு, பகை, நீச்சம், வக்கரம் இதெல்லாம் எடுக்கிறது இல்லை சார்.
புதனுக்கு. Okay okay.
அதாவது
புதனுக்கு பு- புதனுக்கு மட்டும்.
இல்லை இல்லை எந்த கிரகமே இந்த மாரகாதிபதி பாதகாதிபதி இதெல்லாம் எடுக்கிறது இல்லை சார். ஆட்சி, உச்சம், நட்பு இது எதுவுமே எடுக்கிறது இல்லை.
ஓ, சரிங்க சரிங்க.
ஆமாம், நம் நம்ம வீடியோ ஆமாம், அதாவது நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம எந்த வகையில் சொல்கிறோனோ உங்களுக்கு புரியும்.
எனக்கு அந்த ஸ்தானம் மட்டும்தான். நான் பார்க்கறேன் சார். இனிமே தான் சார் பார்க்கணும் பார்க்கணும் சார்.
ம் ம்
சார் இப்போ பதினோராம் இடத்துல குரு ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால ஆஹ், ஏதாவது கேன்சருக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வருமா சார்?
அதாவது கேன்சர்லாம் சொல்லாதீங்க. ஆறாம் இடம் வந்து ஆறாம் இடம் தான் நோய், முதல் நோய் இல்லையா?
ஆமாங்க.
அவர் வந்து
எனக்கு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் இருக்குங்க, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
சொல்றது கேளுங்க, ஆறு கூடியவன் எட்டுக்கு போனால் நோய் அதிகப்படும்.
Okay okay
ஆறாம் இடம் இருந்து மருந்து மாத்திரைகளால குணப்படுத்தக்கூடிய நோய் ஆறாம் இடம்.
ஓகே.
அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய பாவத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அடுத்த பரிணாமத்துக்கு சென்று விடுகிறார்.
ஆமா.
அப்ப நோய் வருதுன்னா இது கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக மாறும்.
சரிங்க.
ஆமா, அது கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்டபிளா பார்த்துக்க வேண்டியதுதான். மருந்து மாத்திரைக்கு போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
இல்ல, அதாவது எந்த எந்த நோய் சொல்றீங்க சார்?
அதாவது மனம் சார்ந்த நோய் சொல்றீங்களா இல்ல வேற எதுவா இருந்தாலுமே அப்படி ஆகும் சொல்றீங்களா சார்?
ஆமா, பொதுவா நோய், அதாவது சார் இன்றைய காலகட்டத்தில் டாக்டர்லேயே டாக்டருங்களே வந்து அந்த பேர் சொல்றதுக்கே என்ன பண்ண பாக்குறாங்க, அவ்வளோ நோய் இருக்குது.
ஆமா ஆமா.
நம்ம பொதுவாக தான் சொல்ல முடியும் இல்லைங்களா?
சரிங்க சரிங்க.
ஆமா, ஆறாம் இடம் என்பது நோய்.
அதாவது நம்ம கேர்ஃபுல்லா பாத்துக்கணும், அவ்வளவுதான்.
ஆமா, நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டு ஆறு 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 கூடியவன் எட்டுல இருந்து ஆறாம் இடத்துக்கு சாதகம். மேலும் அந்த எட்டாம் இடம் வந்து லக்னாதிபதியும் அவரே, ஆறாம் அதிபதியும் அவரே. லக்னத்துக்கு சாதகம் இல்லை, ஆறாம் இடத்துக்கு தான் சாதகம். நோய் கொடுக்கறதுக்கு தான் சாதகமா இருக்காரு தவிர லக்னத்துக்கு சாதகமா இருந்தா உங்க கதையே வேற.
எனக்கு சார் புரியல. அதாவது நோய் ஸ்தானத்துக்கு அவரு பிரச்சனை பண்ற மாதிரி அமைப்பு இருக்கு.
ஆமா ஆமா, இவரு லக்
லக்னா லக்னாதிபதிக்கு பிரச்சனை பண்ணல அவரு.
ஆமா, அதாவது அந்த சுக்கிரன் ரெண்டு அதிபதியும் பெறாரு இல்லையா, லக்னாதிபதி
ஆமா
லக்னாதிபதியும் அவரே, ஆறு கூடியவனே அவரே வர்றாரு இல்லையா?
ஆமா.
அப்ப எட்டுல இருக்கும்போது ஆறாம் இடத்துக்கு தான் சாதகம்.
சாதகமா?
ஆமா, ஆறாம் இடத்துல காரகங்களுக்கு சாதகம்.
ஓ, காரகத்துக்கு. Okay okay okay.
ஆறாம் இடத்துல என்னென்ன காரகங்கள்? கடன், நோய், எதிரி எல்லாம் சொல்றோம் இல்லையா?
ஆமா.
அதுக்கு தான் அவர் ரெடியா இருக்காரு.
ஓகே
ஆமா.
ஓகே. அப்புறம் லக்னத்துக்கு வந்து எந்த பலனும் கொடுக்க மாட்டாரு.
லக்னத்துக்கு அது, அதாவது லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க, லக்னத்துல என்னென்ன காரங்கள் இருக்குது? சுய அந்தஸ்து, சுய கௌரவம், சுயமாக சிந்திக்க திறன்,
ஆமா
கௌரவம், சுய கௌரவம், நோய் எதிர்ப்பு திறன்,
ஆமா ஆமா சார்.
தைரிய வீரியம், இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, லக்னத்துல இருக்குது இல்லையா?
ஆமா சார்.
இதெல்லாம் வந்து அனுபவிக்கிறது கடினம்.
ஓகே
ம்
ஓகே ஓகே ஓகே. புரிஞ்சுது சார், புரிஞ்சுது.
ம்
ஆ, சார் இப்போ சுக்கிரன் வந்து சுயசாரத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வலு இருக்குமா சார்?
அதாவது சார், வலு எதுக்காக வலு இருக்காரு அப்படின்னு நம்ம கவனிக்கணும். எந்த கேள்விக்கு வலுவா இருக்காருன்னு நம்ம கவனிக்கணும். எட்டாம் இடம் என்பது அதிகமான நன்மையை செய்யக்கூடிய காரங்கள் எட்டில் இல்லை. எட்டாம் இடத்துல வந்து மிக குறைவான நன்மையை செய்யக்கூடிய காரங்கள் தான் இருக்கு.
ஆமா சார்.
அவன் எட்டாம் இடம் என்ன? விபத்து.
ஆ
அப்ப நீங்க வண்டி வாகனத்துல போகும்போது, ஆனா சுக்கிரனே க வண்டிக்கு காரங்களா எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆமா.
திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் இது வந்துட்டா நல்லது.
ஆ
ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு ஏ சம சப்தமும் போனாதான் எட்டாம் இடம் இல்லையா?
ஆமா சார்.
அப்ப வந்து பணத்துக்கு வேணா, அந்த பணம் பொருளாதாரத்துக்கு வேணா சாதகமா இருக்கலாமே தவிர உடல் நலத்துக்கு சாதகம் அல்லது, சாதகமற்றது.
சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால வண்டி இப்போ வண்டி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஏன்னா சனி விட மாட்டார் சுக்கிரனை ஆக்டிவேட் பண்றதுக்கு.
சரிங்க.
அந்த சுக்கிரன் எப்பெல்லாம் ஆக்டிவேட் தனியாக செப்பரேட்டாக, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்திலாம் வருது இல்லையா, அப்போ வந்து சுக்கிரனுடைய அந்தரம் வரும்போது கன்ஃபார்மாக ஆக்டிவேட் ஆகும்.
ஆமாம் சார்.
அப்போ வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது பெண்களிடம் வண்டி வாகனமிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
சரிங்க சரிங்க.
ம் எட்டாம் இடத்து வேலையை செய்வார்.
சுக்கிர புத்தி முடிஞ்சு வேற சுக்கிர புத்தி முடிஞ்சு அடுத்த புத்தியில வரும்போது சுக்கிரனோட அந்தரத்துல கேர்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ சூரியனுடைய புத்தி வருது, சந்திரனுடைய புத்தி வருது, செவ்வாயுடைய புத்திலாம் வருது இல்லையா?
ஆமாங்க.
அந்த புத்தியில் சுக்கிரனுடைய அந்தரம் எப்பப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
சரிங்க சரிங்க
இப்போ ஒன்றும் ஆக்டிவேட் பண்ண மாட்டார். ஆனால் சுக்கிரனுக்கு பன்னெண்டுல சனி இருந்து இது சனி புத்தி திசையை நடத்துறாரு இல்லையா? அப்புறம்
சார். இப்போ நான் பொண்ணு ஜாதகம் வேற எல்லாம் வந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட கன்சல்ட் பண்றேன் சார்.
கண்டிப்பாக பண்ணுங்கம்மா. ஃபோன் நம்பர் வச்சுக்கோங்க.
அந்த பொண்ணு. ஆமா ஆமா.
நம்ம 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 சேனலை கொஞ்சம் உங்கள் நண்பர்கள்லாம் அனுப்புங்க.
இப்போ இப்போ ஆ கண்டிப்பா சார். சார் இப்போ இப்போ இந்த பொண்ணோட ஜாதகம் இப்போ அனுப்புறேன், இது வந்து செட் ஆகுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு பார்க்க பார்க்க முடியுமா சார்? எவ்வளோ சார் சார்ஜ் பண்ணுவீங்க இதுக்கு?
இப்போ பார்க்க முடியாதும்மா, சாயங்காலம் வேணால் பார்க்கலாம்.
இல்லை சும்மா பொருத்த மட்டும் பலன் சொல்ல வேண்டாம், ஓகே ஆகுமா ஓ வேண்டாம், எடுக்கலாமா வேண்டாமாங்கிறதுக்கு மட்டும் அந்த மாதிரி பார்க்கணும்னா எவ்வளோ சார் எக்ஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்?
சார் பே ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஓகே
இப்போதைக்கு டைம் இல்லை. இன்னும் கஸ்டமர் இப்போ அடுத்த இப்போ அடுத்த காலில் ஃபோன் பார்த்துட்டு சாயங்காலம் பார்த்துக்கலாம் சார்.
பாருங்க சார்.
நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
சரிங்க சார். ஆ சரிங்க.
நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு இப்போ நான் கூப்பிட்டேன் இல்லையா, அதே மாதிரி நான் கூப்பிட்றேன்.
நான் Okay sir, okay sir.
ஏன்னா நீங்கள் முன்னே சொல்லியிருந்தா நான் அவங்கள்ட்ட சொல்லிவிடுவேன், இவ்வளோ நேரத்தில் நீங்கள் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான்.
இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எனக்கு இப்போ தான் தோணுச்சு.
ஆ ஆ
ஓகே சார், ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ம் சரிம்மா. நீங்கள் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க,
ஈவினிங் நான் Okay sir, thank you sir, thank you.
பார்த்துக்கலாம். சரிம்மா, வச்சுட்டுங்களா?